மக்கள்திலகம் எம்ஜிஆர் அவர்களின் 38வது நினைவு நாள் இன்று. அவர் நடித்த படங்களில் உங்களுக்கு பிடித்த டாப் 10 படங்கள் எது? கமெண்டில் சொல்லுங்கள். அவர் நடிப்பில் எனக்கு பிடித்த டாப் 10 படங்களை இங்கே வரிசைப்படுத்துகிறேன். இரட்டை வேடங்களில் அசத்திய நாடோடிமன்னன் முதல் படம். ஆயிரத்தில் ஒருவன் எனக்கு பிடித்த இரண்டாவது படம். adimaipen, இதுவும் இரட்டை வேடம்தான். இது எனக்கு பிடிச்ச மூணாவது படம். உலகம் சுற்றும் வாலிபன், இதுவும் இரட்டை வேடம்தான், எனக்கு பிடிச்ச நாலாவது படம். maduraiveeran எனக்கு பிடிச்ச அஞ்சாவது படம். சக்கரவர்த்தி திருமகள் எனக்கு பிடித்த ஆறாவது படம். ninaithathaimudippavan எனக்கு பிடித்த ஏழாவது படம். பல்லாண்டு வாழ்க எனக்கு பிடிச்ச எட்டாவது படம். engaveettupillai இரட்டை வேடங்கள் அசத்தியிருப்பார், இது எனக்கு பிடிச்ச ஒன்பதாவது படம். neerumneruppum, இதுவும் இரட்டை வேடங்கள் தான், எனக்கு பிடிச்ச 10வது படம். எனக்கு பிடிச்ச டாப் 10 படங்களை சொல்லிட்டேன். உங்களுக்கு பிடிச்ச டாப் 10 படங்களை மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள். எத்தனை படம் உங்களுக்கும் எனக்கும் பிடிச்சிருக்குன்னு பார்க்கலாம்.